வணக்கம். இப்போ தொடர்ந்து நீங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. நிலையில வந்து அவசர சட்டம் என்று பிறப்பிக்கப்பட வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அடுத்த கட்டமா ஏதாவது போராட்டம் நடத்துவீங்களா இல்ல என்ன பண்ண போறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், ரொம்ப நன்றி. தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மொதல் நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் வந்து இது ஒரு முழுமையான நிரந்தர தீர்வாக இருக்கணும். அதுக்காக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோம்னா, வாடி வாசல் திறந்தால் தான் நாங்கள் வீட்டு வாசலுக்கு போவோன்ற நிலைப்பாடில் உறுதியாக இருக்கோம். ஆனால் அது போக எங்களுக்கு வந்து PCA act 2027 act படி காட்டு விலங்கு பட்டியலில் வந்து காளை மாடு அதில் சேர்த்துருக்காங்க. எங்களுக்கு அந்த காளை மாடை அதில் இருந்து நீக்கிட்டு ஜனாதிபதி இல்லை மத்திய அரசு எங்களுக்கு அதில் ஒரு முழுமையான உத்தரவாதம் தரணும். எப்பயுமே வந்து ஜல்லிக்கட்டு இனிமேல் எந்த பிரச்சனையும் நடக்காமல் இது ஒரு நிரந்தரமான ஒரு வீர விளையாட்டாக இருக்குன்றதை எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சால் மட்டும்தான் இந்த இடத்த விட்டு நாங்கள் நகருவோம். அது வரைக்கும் எங்கள் போராட்டம் கைவிடப்படாதுன்றதில் உறுதியாக இருக்கோம் நாங்கள்.
இல்ல இப்போ தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவசர சட்டம் கொண்டு வரதுக்கு கிட்டத்தட்ட 5 நாள் ஆச்சு. இந்த சட்டத்தை நிரந்தரமான சட்டமா மாத்தணும் அப்படின்னா எத்தனை நாள் ஆகும் தெரியாது. அது வரைக்கும் போராட்டம் தொடருமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக தொடரும், கண்டிப்பாக. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஜல்லிக்கட்டு நடத்த வைக்கிறன்றது தமிழர்கள் உங்களுக்கே தெரியும், தடையை மீறி எத்தனையோ இடத்துல நடத்திட்டு இருக்காங்க. நான் நடத்தணும்னு நினச்சா அப்படி நடத்தலாம். ஆனால் பட் எங்களுக்கு அப்படி நடத்தணுன்றது விருப்பம் கிடையாது. இது ஒரு நிரந்தர வீர விளையாட்டாக இருக்கும். இதுக்கு எந்த வித தடையும் இருக்கக்கூடாது. இது ஏன்னா தமிழரோட பாரம்பரியம். இது பாரம்பரியத்தை மீட்கணுங்காக தான் தமிழராலேயே இத்தனை பேர், ஏன் கை குழந்தையிலேருந்து வயசானவங்க வந்து கர்ப்பிணி பெண் முதற்கொண்டு இந்த போராட்டத்தில் கலந்துருக்காங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் என்ன ஒன்றுனா, இது நிரந்தரமாக தடையை நீக்கி இது ஒரு வீர விளையாட்டாகவே எப்பயுமே நம்ம மாநிலத்தை இருந்துக்கிட்டே இருக்கணுன்றதான் எங்கள் நோக்கம். வேற ஒன்றும்.
நீங்க சொல்லுங்க, இப்போ தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. இந்த போராட்டத்தில் நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா, இல்ல அதை சால்வ் பண்ண நினைக்கிறீங்களா? என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு போராட்டத்தில் உங்களுக்கு? வேற சவால்கள் என்ன இருக்கு?
இது வந்து தமிழர்கள் ஒன்று கூடி தன்னெழுச்சியாக வந்த ஒரு போராட்டம். இது ஒரு ஜாதி மத அடையாளம் இல்லாமல் இன்றைக்கி தமிழனா ஒன்று கூடியிருக்கான். அவனுக்கு இது பிரச்சனையே வந்தாலும் அதை துணிஞ்சு தான் நம்ம போக போகிறோம். இப்போ வந்து இது வந்து ஒரு மக்களாட்சி ஜனநாயக நாடு. நான் மக்களுக்காக தான் சட்டமே தவிர அரசுமே தவிர பிரதமரையும் முதலமைச்சரும் யாரோ இல்லை. நான் சம்பளத்துக்காக வச்சிருக்க ஆள். எங்களுக்கு அதுக்கான நேரம் இல்லை அரசியலில் ஈடுபடுறதுனால நான் சம்பளம் கொடுத்து எனக்காக வச்சிருக்க ஆளு தான், எனக்காக தான் சட்டம். அதனால நிரந்தர தீர்வு வேணும். நான் என்ன ஒரு தனி மாநிலமோ எதையும் கேட்கல, தெலுங்கானா மாதிரி. நான் பாட்டு என் வேலையை செஞ்சுட்டு இருந்தேன், ஜல்லிக்கட்டு பண்ணிட்டு இருந்தேன், அதை நான் செய்கிறேன். இதில் எந்த தடையும் பிரச்சனையும் இல்லை. ஒரு மாட்டை வனவிலங்குன்னு சொல்லி எல்லா மாநிலத்திலும் பஞ்சாப், கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலையும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து அவங்களா செஞ்சிருக்கணும், அவங்களுக்கு தோணலை. மக்களாக நாங்களே எழுந்துச்சு சொல்கிறோம். அப்போ அவசரமாக அதை செய்யணும். அவசர சட்டத்தை ஒரு தற்காலிக தீர்வு, நிரந்தர தீர்வு அல்ல. இப்போ உண்மையாகவே மக்களுக்காக வர ஒரு தலைவராக இருந்தால் அவங்க வந்து அவங்களா முன்னெடுத்து இதெல்லாம் செய்யலாம். பீட்டாவை தடை செய்ய நாங்கள் சொல்லி தான் அவங்களுக்கு தெரியணுமா? சுதேசியை பற்றி பேசுகிறவங்க, காந்தியை பற்றி பேசுகிறவங்க பீட்டாக்கு எதுக்கு அனுமதிக்கணும்?
நீங்க சொல்லுங்க, இப்போ நீங்க இங்க அமைதி வழியில இத்தனை பேர் லட்சம் பேர் போராட்டம் தமிழகம் முழுவதும் நடந்து வருகிறது. மெரினா கடற்கரையும் கிட்டத்தட்ட 5 நாட்களா இந்த அமைதி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதே சூழல்ல தமிழகத்தின் பல பகுதிகளில் ஜல்லிக்கட்டு தடையை மீறி நடந்து வருது. இன்னைக்கு காலையில கூட madurai மாவட்டம் மேலூர் பகுதியில் வந்து ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு தடையை மீறி. இதை பற்றி என்ன சொல்ல வரீங்க நீங்க?
தடையை மீறி நடந்திருக்கு இல்லைன்னு சொல்லலை, அவங்களுடைய உணர்ச்சிகளை அவங்க வெளிப்படுத்துறாங்க. அவங்க பொறுமை காத்து பார்த்தாங்க. ஆக்சுவலாக பொங்கல் அன்னைக்கே நடத்த வேண்டிய ஜல்லிக்கட்டு எங்க மக்கள் வந்து பொறுமை காத்தாங்க, முடியல அவங்களால, பொங்குறாங்க, இப்ப பொங்குறாங்க. நாங்களும் இங்க அமைதியா போராடிட்டு இருக்கோம். ஒரே ஒரு விஷயம் தான், இப்ப கேரளால இருந்து பாத்தீங்கன்னா நேற்று 3 பஸ்ல இருந்து கேரளால இருந்து மக்கள் வந்திருக்காங்க. தமிழர்களுக்கு ஆதரவா வந்துட்டு இருக்காங்க. கேரளால இருந்து மட்டும் இல்ல, பல மாநிலங்கள்ல இருந்து கேரளா வந்துட்டு இருக்காங்க. மெரினால பாத்தீங்கன்னா 5 லட்சம் நீங்க சொல்றது தவறு. 5 லட்சம் கிடையாது, 10 லட்சம் கிடையாது, 1 கோடி பேருக்கு மேல இங்க இருக்கோம். நாங்க 1 கோடி பேருக்கு மேல இங்க கூட்டம் கூடி போராடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நான் ஒரு விஷயம் சந்தோஷமா சொல்றேன், இங்க மட்டும் மக்கள் நாங்க இங்க மட்டும் கூடியிலங்க, ஆங்காங்கே ரோடுகளில், வீதிகளில், அனைத்து இடங்களிலும் அவங்களால வர முடியாதுங்க. அதனால அவங்கவுங்க இடங்களில போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. டிவியில பாக்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்களும் வீதிக்கு வந்தால் மட்டுமே தமிழகத்தை காக்க முடியும், நம் பாரம்பரியத்தை காக்க முடியும் என்று நான் உறுதியுடன் சொல்லிக் கொள்கிறேன். எங்களுக்கு வந்து கன்ஃபார்மா ஒரு இன்ஃபர்மேஷன் வராம நாங்க இங்க இருந்து ஒரு துளி கூட கலைய மாட்டோம். அதை வந்து நாங்க தெளிவாக சொல்லிக்கிறோம்.